இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட மாத ராசி பலன் அப்படிங்கிறத வந்து இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஏழாவது மாதமான ஆங்கில மாதம் ஜூலை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜூலை மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தில் எந்த ராசிக்கான ராசி பலனை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னா கும்ப ராசிக்காரங்களுக்கான ராசி பலனை பார்க்க போகிறோம். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் கிரக நிலைகள் வள வருவது, கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர் சொன்னதை உங்களுக்கு முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இந்த மாதம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஜூலை மாதங்கிறது சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதத்தில் நிறைய கிரகங்களிடையே சேர்க்கை கிரக மாற்றங்கள் ஏற்படுது. இதனால் இந்த மாதம் ஒரு எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் நமக்கு கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களில் கிரகங்கள் வந்து எப்படி மாறுதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். சில நேரம் நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதுக்கு காரணமும் கிரகங்கள் தான். சில நேரம் நமக்கு ஆபத்து வருவதற்கு காரணமும் கிரகங்கள் தான். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ அந்த வகையில் ஜூலை மாதம் கிரகநிலைகளுடைய வள வருவது எந்த மாதிரி இருக்குது, கிரக மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதோடு உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னென்னா அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப இன்னைக்கு இந்த வீடியோவில் ஜூலை மாத பலன்கள் கும்ப ராசிக்கு முழுமையாக பார்க்க போகிறோம். கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு முழுமையாக என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். கும்ப ராசிக்காரங்க அவிட்டம் மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதம் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். கிரகநிலையில் உங்களுடைய சுகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு, பஞ்சமஸ்தானத்தில் சூரிய குருன்னு இருக்கிறாரு, ரணருண ரேகஸ்தானத்தில் புதன் இருக்கிறாரு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருக்கிறாங்க, ராசியில் சனி ராகு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு இந்த மாதம் வள வரப்போகுது. இதில் கிரகங்கள் ஒரே இதில் ரெண்டு சேர்ந்து இருக்குது. அப்புறம் இந்த மாதம் கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள் என்னென்னைக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரக மாற்றங்கள் என்னென்னைக்கு எப்பங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஜூலையில் ரெண்டாம் தேதி அன்னைக்கு சனியில் வக்ரமானது ஆரம்பிச்சிருச்சு ராசிலேயே. அப்புறம் ஜூலையுடைய மூன்றாம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்தில் புதன் வக்ரமானது ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் அதை தொடர்ந்து ஜூலையில் பதினேழாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரியன் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலையுடைய பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவானும் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய இருபத்தி ஆறாம் தேதி வந்து சுகஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்திலிருந்து செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் கிரகநிலைகள் வள வருவது இதனோட அடிப்படையில் கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத சொல்ல போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க இந்த மாதத்துக்கான பலனை பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த மாதம் திரிகோணம் வந்து மிக பலமாக உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருக்கு. இதன் காரணமாக குடும்ப ரீதியாக பார்க்கும்போது உங்களோட ராசிக்கு மகிழ்ச்சியானது பயங்கரமாக நிலவும். நல்ல பொருளாதார பலமும் மேன்மையும் ஏற்படும். எல்லாத்துக்கும் மேலே நன்மைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகம் உங்களுக்கு கிடைக்கும். பணப்புழக்கெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். மெயினாக எடுத்த காரியம் அனைத்திலுமே வெற்றிகரமாக எல்லாமே வந்து நடந்து முடியும். அதனால் மதிப்பு மரியாதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களோட ராசிக்கு இந்த மாதம் சிறப்படையும். செல்வாக்கு உங்களுக்கு ஓங்கும். குடும்பத்தில் மெயினாக குதூகலமானது ஏற்படும். தம்பதிகளிடையே அன்பானது மேலோங்கும். ஸோ தம்பதிகள் உங்களுக்கு அன்பு மேலோங்கும் போது அந்த அன்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குங்க. அப்புறம் மனைவி வழியில் அவ்வப்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய கருத்து வேறுபாடு மோதல்கள் அடியோடு மறையும். இதனால் பிரிந்த குடும்பம் ஒன்று சேர இந்த மாத வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடந்தேறும். அதனால் திருமணம் போன்ற பேச்சுவார்த்தைகள் தாராளமாக இந்த மாதம் வைக்கலாம். அப்புறம் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய உன்னத நிலையை இந்த மாதம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை இந்த மாதம் தாராளமாக இருக்குது.
மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் சக ஊழியர்களுடைய உதவி ஈஸியாக கிடைக்கும். சிலர்லாம் அதிகார அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுவீங்க. அதுக்கான சூழ்நிலை உங்களுக்கு ஈஸியாக அமைஞ்சிருக்கு. அந்த சூழ்நிலையை மிஸ் பண்ணக்கூடாது. வியாபாரக்காரங்க கூட நீங்கள் செய்து வரக்கூடிய தொழிலில் சிறப்பான பலன்களை இந்த மாதம் காண முடியும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு உண்டான வேலைகளை இப்போது ஆரம்பிக்கலாம். தொழிலில் நிமித்தமாக சிலர்லாம் தூர தேச பயணம் மேற்கொள்ள வேண்டியது வரும். அந்த மாதிரிலாம் வரும்போது அதை மேற்கொள்ளுங்க. அதனால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அப்புறம் கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகள் பெற முடியும். உங்களுக்கான புகழ் பாராட்டு வந்து சேரும். அதுக்கு எல்லா விதத்திலையுமே இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் நற்பெயர் எடுப்பதற்கு உண்டான எல்லா சூழ்நிலைகளும் உருவாகுது. நீங்கள் எதிர்பார்க்காத பதவிகள் உங்ககிட்ட வந்து சேரும் இந்த மாதம். சுகதானாதிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதால் உங்களுடைய லைஃப்பில் நல்லது நடக்கும். மாணவர்களுக்கு கூட நல்ல நிலைக்கு உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. மேல் படிப்பில் நீங்கள் விரும்பிய பாடம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்பது இந்த மாத பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த மாதம் என்ன நடக்குங்கிறதையும் சொல்லுவேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணவரவு கூடும், வாக்கு வன்மையால் லாபமானது உண்டாகும், வீண் பயணங்களும் அதனால் அலைச்சலும் உண்டாகும், இடமாற்றம் மெயினாக ஏற்படும், கெட்ட கனவுகள்லாம் வந்து தோன்றும், உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வந்து நீங்கும், நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்க்கணும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்புலேருந்து தப்பிக்கலாம். இது அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சதயமில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்படும். வரவேண்டிய பணம் எல்லாம் தாமதமாக வரும். சரக்குகள்லாம் வரும்போது புதிய ஆர்டர்கள் கிடைப்பது எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் ஏற்படும். கவனமாக இருப்பது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடுமையான வேலை இருக்கும். உத்தியோக காரணமாக வெளியில் தங்க வேண்டியது இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே தாங்கிக்கணும் என்பது உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கை. அதுக்கப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் பூசல்கள் வந்து ஏற்பட்டு சரியாகும். குடும்ப செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கூடும். குடும்பம் பற்றிய கவலைகள் உண்டாகும். மெயினாக நண்பர்கள் உறவினர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நன்மை தரும். வீண் அலைச்சலும் பயணங்களும் ஏற்படும். நேரம் தவறி உண்பதை தவிர்த்துக்கிட்டிங்கனாவே இதை எல்லாத்தையுமே சமாளிக்கலாம். சாமர்த்தியமான பேச்சு லாபம் தரும்.
அதனால் எது பேசுகிறதாக இருந்தாலும் சாமர்த்தியமாக பேசுங்க. இது புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் என்ன நடக்குங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னா, இந்த ஜூலையில் ஏதாவது ஒரு புதன்கிழமை இல்லைனா சனிக்கிழமையில் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று அங்கு சந்தன குங்குமம் கொடுத்து வழிபாடு செய்யணும். இந்த ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் பல நடக்கும். அப்புறம் இந்த மாதம் சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டு மூணு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்தொம்போது. இந்த மாத கிரகங்களுடைய நிலை வைத்து உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் முழுசாக. இதை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.